ஏம்மா, மணி 8 மணி ஆகுதும்மா, என்னம்மா பண்ணுதானு கிளம்பாம? ஏம்மா பூமாரி, நான் என்ன வயசு பிள்ளையாம்மா உன்ன மாதிரி மேக்கப் பண்ணிட்டு மினுக்கி குனிக்கி வர? ஏம்மா, எப்ப பாரு இந்த புளு கலர் சேலையும் வயலட் கலர் ஜாக்கெட்டையும் தானே போட்டு வரேன், ஒரு சேலையாவது மாத்தேம்மா. அம்மா, இவ எனக்கு 70 சேலை 30 ஜாக்கெட் எடுத்து வச்சிருக்கா பாரு, வேலை பார்த்து. ஏ போய் மூடிட்டு. ஏம்மா, கூழானாலும் குளிச்சு குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லி பெரிய ஆட்களே சொல்லியிருக்காங்கம்மா. ஒரே சேலையை கட்டாதம்மா, தயவு செஞ்சு பழைய சேலையாவது கட்டிட்டு வாம்மா. ஆமாம்மா பூமாரி, நானும் எத்தனை நாளைக்கு ஒரே சேலையை கட்டுறது? இருமா, இன்னைக்கு நல்ல சேலையை கட்டிட்டு நானும் வரேன். அம்மா, சரிம்மா, 20 நிமிஷம் தான், நான் கிளம்பி மேக்கப் பண்ணிட்டு வரேன். எப்படி இருக்குன்னு பாரு. ச்சே, இந்த பிள்ளை என்ன நம்மள இப்படி பேசிட்டு போகுது? நம்மளும் இன்னைக்கு பழைய சேலையா இருந்தாலும் நல்ல சேலையா கட்டி நல்லா மேக்கப் பண்ணி இவாளுக்கு ஈக்குவலா போக வேண்டியதான். அப்பா, என்ன அழகு, அம்மா பார்த்து மயங்கி விழ போறா. ஏம்மா, உன்னை யாரும்மா சொல்லாம கொள்ளாம உள்ள வர சொன்னா? உன்னை பெத்து வளர்த்ததுக்கு என்னை கேட்கக்கூடிய கேள்வி அப்பது? ஏம்மா, அதுக்குன்னு சொல்லாம கொள்ளாம ஒரு கதவு கூட தட்டாம ஏம்மா இப்படி உள்ள வருவ? ஏ தாய், அதான் கிளம்பிட்டல, அப்படி மகாராணி மாதிரி இருக்க. என்ன பாரு, குளுவச்சி மாதிரி இருக்கு. ஏதாவது உன் சேலையாவது எடுத்து கொடு, பழைய சேலையை. அம்மா, அந்த அலமாரியில நல்ல சேலை ரெண்டு சேலை வச்சிருக்கேம்மா, அதுல மேல இருக்க சேலையை எடுத்து கட்டிட்டு வாம்மா. 10 நிமிஷம் தான், 10 நிமிஷத்துல கட்டிட்டு வரேன். ஓ, உன்னை மகாராணின்னு சொன்னதுக்கு 10 நிமிஷத்துல கிளம்பிட்டு வரணும்னு ஆர்டர் போடுறேன். என்னமோ அலமாரியில ரெண்டு சேலை புது சேலை வச்சிருக்கேன்னு சொன்னா, இங்க திறந்து பார்த்தா நாத்தம் பிடிச்ச சாக்ஸ் தான் இருக்கு. வா பூமாரி, இங்க சேலையெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன் நாத்தம் பிடிச்ச சாக்ஸ் தான் இருக்கு. எம்மா, நல்லா பாரும்மா, அது மேல தான் வச்சிருக்கிறேன். என்னது, உன் நாத்தம் பிடிச்ச சாக்ஸ் மேல வச்சிருக்கியா? எம்மா, உன் சேலை எனக்கு வேண்டாமா, பழைய சேலையா இருந்தாலும் என் சேலையை கட்டிக்கிறேனா. ச்சே, புது சேலை புது ஜாக்கெட் போட்ட உடனே 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குமே. எம்மா, பொன்னாத்தா. ஏப்ல பூமாரி. ஏங்க, யாருங்க நீங்க? இங்க எங்க அம்மா தானுங்க இருந்தாங்க. ஏப்ல பூமாரி, உனக்கே வித்தியாசம் தெரியலையா? எம்மா, நீ அம்மா அது வேற லெவல்ல இருக்கம்மா. எவ்வளவு அப்படி சொல்லாதவ, கூச்சமா இருக்கு. எக்கா, பொன்னத்தக்கா. எம்மா, பாரும்மா, இந்த நீலமுடிக்கா வரவ. நீ பேசாம இருந்துக்கோ, உன்னை கண்டுபிடிக்க வரலான்னு பாப்போம். அக்கா, பொன்னத்தக்கா, இருக்கீங்களா? அப்படிக்கா எத்தனை நேரம் சத்தம் போடுதேன்? அக்கா, நீலமுடிக்கா, உள்ள வாங்க. எம்மா, யார் இது? யார் இது பூமாரி? உங்க சித்தியா? இந்த நீலமுடிக்கு நம்மள கண்டுபிடிக்க முடியல. எப்படி நீலமுடி, நான் அப்ப பொன்னாத்தா, உனக்கு அப்ப வித்தியாசம் தெரியல? ஏக்கா, பொன்னாத்தாக்கா, செம்மையா இருக்கீங்கக்கா. என்ன ஏதோ அழகு போட்டி போறீங்களா? ஏ அப்ப நீலமுடி, 45 வயசு ஆகுது. இந்த வயசுல என்ன யாரு இப்ப அழகு போட்டியெல்லாம் சேர்ப்பா? அது எல்லாம் சரி, உங்க பிள்ளை கழுத்துல பாருங்க எத்தனை செயின் கிடக்குன்னு. உங்க கழுத்துல போடுறதுக்கு ஒரு கவரிங் செயின் கூடவாக்கா இல்லாம போயிட்டு? ஏப்ல என்னப்பா இப்படி சொல்லிட்ட? செயின் இல்லாம நல்லா இல்லையோண்ணா. இருங்கக்கா, என்கிட்ட ஒரு டைமண்ட் நெக்லஸ் இருக்கு, அதை எடுத்துட்டு வரேன். எம்மா, டைமண்ட் நெக்லஸ் எல்லாம் போடாதம்மா, தொலைஞ்சிட்டுனா போச்சு. நீலாம் பிள்ளையாப்ப, நீ மட்டும் அழகா இருந்தா போதுமோ? ஒரு நெக்லஸ் போட விட மாட்டேக்க என்ன? அதுக்கப்புறம் உன் விருப்பமா. அக்கா, பொன்னாத்தக்கா, உங்களுக்குனே செம்மையா ஒரு நெக்லஸ் எடுத்து வந்திருக்கேக்கா. இந்தாங்கக்கா, இதையும் போட்டு போங்கக்கா, அப்பதான் வேற லெவல்ல இருப்பீங்க இன்னும். ரொம்ப சந்தோஷம் நீலமுடி. எம்மா பூமாரி, இந்த நெக்லஸ் எப்படிமா இருக்கு எனக்கு? அக்கா, நெக்லஸை தந்தது நானு, கேட்கறது உங்க மவ கிட்டயாக்கா. எம்மா, உனக்கே செஞ்ச மாதிரி இருக்குமா இந்த நெக்லஸ்? வாம்மா, போயிட்டு வந்துடலாம், இல்லைன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சிரும். அக்கா, சரிக்கா, அப்போ போயிட்டு சீக்கிரம் வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்துருங்கக்கா நெக்லஸை, நானும் வீட்டுக்கு போறேன். சரிம்மா, வாமா பூமாரி, அப்போ போயிட்டு வந்துடலாம்.
எம்மா, இன்னைக்கு செம்மையா இருந்ததுல ஃபங்க்ஷன். ஆமாம்மா பூமாரி, நான் வேற இன்னைக்கு செம்மையா ஒரு கலக்கு கலக்கிட்டேன்.
அக்கா, பொன்னாத்தக்கா, ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்துட்டீங்களோ?
அம்மா நீலமுடி, இன்னைக்கு செம்மையா இருந்துச்சு தெரியுமா ஃபங்க்ஷன்? நீ தான் வராம போயிட்ட.
சரி சரி, இருக்கட்டும்க்கா. என் நெக்லஸை கொண்டாந்து கொடுங்க. நான் என் வீட்டுக்காரர் வேற வந்துட்டாரு, திடீர்னு கேட்டாருன்னா பதில் சொல்ல முடியாது. அக்கா, எதுக்கா தாய் மவளும் வாயை பிளந்துட்டு இருக்கீங்க? சரி, நான் வீட்டுக்கு போறேன், நீங்க எடுத்து சீக்கிரம் கொண்டு வாங்க.
ஏப்ல பூமாரி, என் கழுத்துல அந்த நெக்லஸ் நீ பாத்தியா? எம்மா, எனக்கு பார்த்த ஞாபகமே இல்லையம்மா. ஐயோ, என்ன கொடுமைன்னு தெரியலையே, பேராசைப்பட்டு வாங்கி தொலைச்சிட்டேனே. அவ டைமண்ட் நெக்லஸ் வேற சொன்னால. எம்மா, சரிம்மா, அழாதம்மா. நீ வீட்ல நல்லா தேடு, நான் ஃபங்க்ஷன் நடந்த வீட்ல ஒரு நேரம் போய் பார்த்துட்டு வரேம்மா, எப்படியும் கிடைச்சிரும். ஏம்மா பூமாரி, எப்படியாவது அலைஞ்சு திரிஞ்சாவது எடுத்துருமா, இல்லைன்னா நாலு பேர்கிட்ட கேட்டாவது வாங்கிட்டு வந்துடுமா. நம்மளால டைமண்ட் நெக்லஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. எம்மா இருமா, அழாதம்மா. வாங்கும் போதே சொன்னேன், டைமண்ட் நெக்லஸ் எல்லாம் போடாத, தொலைஞ்சிட்டா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. ஒரு வார்த்தை கேட்டியா? இப்ப அழு நீ. கொஞ்ச நேரம் இரு, நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன். ச்சே, வீட்ல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம், இந்த நெக்லஸை காணுமே. இந்த பூமாரி வேற ஃபங்க்ஷன் நடந்த வீட்டுக்கு தேட போனே போய் ஒரு மணி நேரம் ஆகுது, இன்னும் வரல. நகை கிடைச்சதோ என்னவோ.
எக்கா பொன்னாத்தக்கா, என்ன நகை இன்னும் கொண்டு வரல நீங்க?
ஓ, அதுவா நீலமுடி, பூமாரி திரும்பவும் ஃபங்க்ஷன் நடந்த இடத்துக்கு போயிருக்கா உன் நகையை போட்டுட்டு. இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துருவா, திருப்பி கொண்டு வந்துருதானே.
சரிக்கா, அப்போ 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க.
என்ன நீலமுடி, 6 மணிக்கு?
எக்கா, எங்க வீட்டுக்காருக்கு வேற சென்னையில ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குதுக்கா, அதனால இன்னைக்கு ஈவினிங் நாங்க சென்னை ஷிஃப்ட் ஆகுறோம்க்கா.
சரி நீலமுடி, அப்போ 6 மணிக்கு கொண்டு வந்துருதேனா, நீ வீட்டுக்கு போ. ஏப்ல பூமாரி, ஏன்ப்பா அழுதுட்டு வர? அம்மா, நான் ஃபங்க்ஷன் நடந்த எல்லா இடத்துலயும் எல்லா ரூம்லயும் தேடி பார்த்துட்டேம்மா, எங்கேயும் நகை கிடைக்கல. வம்பா போச்சே பூமாரி, இப்போ என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. அம்மா, ஒரு 2 மாசம் டைம் கேளுங்கம்மா, எப்படியாவது அதே மாதிரி ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்துடலாம். பூமாரி, அந்த நீலமுடி ஹஸ்பண்டுக்கு வேற எங்கேயோ ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்காம், இன்னைக்கே ஷிஃப்ட் ஆகுறாங்களாம், அதனால இன்னைக்கே பார்த்து கொடுக்கணுமே. சரிம்மா, அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது, என்கிட்ட இருக்க எல்லா நகையும் அடகு வச்சு அதே மாதிரி ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி கொடுக்க வேண்டியதுதான். ஏப்ல, உன் நகையை மட்டும் அடகு வச்சா எப்படிப்பா காணும்? அப்பா லேப்டாப், அப்பா பைக்கு, கார் எல்லாத்தையும் விற்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண? சரி வாமா பூமாரி, எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு நெக்லஸ் வாங்கிட்டு வருவோம். எப்படியும் ஒரு வருஷத்துல அப்பா உழைச்சிருவாரு, எப்படியும் எல்லாத்தையும் திருப்பி வாங்கிடலாம். அம்மா, ரொம்ப வருத்தப்படாதம்மா, அதான் அதே மாதிரி ஒரு நெக்லஸ் வாங்கிட்டு வந்தாச்சுலாமா. எப்படி சும்மா போய் வாங்கிட்டு வந்தோம், வீட்டுல இருந்த பாதி சொத்தை அழிச்சாச்சு.
ஏம்மா பூமாரி, வந்துட்டியோ? அந்த நெக்லஸ் தாமா, நாங்க கிளம்புறோம். சரிக்கா பொன்னாத்தக்கா, நாங்க கிளம்புறோம். இன்னும் ஒரு வருஷத்துல திரும்ப இங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் இருக்காரு எங்க வீட்டுக்காரரு. இன்னும் ஒரு வருஷத்துல பார்க்கலாம்.
சரி நீலமுடி, அப்ப பார்த்து போயிட்டு வானே.
எக்கா, எதுக்குக்கா இவ்வளவு வருத்தமா இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல நீலமுடி, நீ கிளம்புறியான்ட்டு வருத்தம் தான்.
அக்கா, இன்னும் ஒரே வருஷத்துல திரும்பி வரேங்க, கண்டிப்பா பார்க்கலாம்.
நீங்க இருப்பிய, நாங்க இருப்போமான்னு தெரியலையே.
என்னது, என்ன பூமாரி சொன்ன?
எக்கா, போயிட்டு சீக்கிரம் வாங்கக்கா, நாங்க இங்க தான் இருப்போம்.
சரிக்கா, அப்போ நான் வரேன்னு.
எம்மா, என் நகை, வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் அடகு வச்சிருக்கோம்மா, எப்படிம்மா திருப்ப போறோம்? ஏ தாய், செத்த நேரம் அமைதியா தான் இரேன்.
எம்மா, என் புக்க பாத்தியா?
நல்லா பாரு பூமாரி, அங்கதான் இருக்கும். ஏய் நீலமுடி, வா வா நீலமுடி, எப்படி இருக்க? ஏக்கா நல்லா இருக்கேன்க்கா. வந்தனே உங்களை தான் பார்க்கணும்னு ஓடி வந்திருக்கேன்க்கா. எப்படிக்கா இருக்கீங்க நீங்க?
அந்த கொடுமையை ஏன்க்கா கேக்குறிய? இப்பதான் கடனெல்லாம் அடைச்சி பத்திரத்தெல்லாம் திருப்பி நகையெல்லாம் கொஞ்சம் திருப்பி இருக்கோம்.
அது சரி நீலமுடி, உன் டைமண்ட் நெக்லஸ் எங்க? ஏக்கா அந்த கொடுமையை ஏன்க்கா கேக்குறிய?
என்னாச்சு நீலமுடிக்கா?
அக்கா, நாங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது என் பேரன் தூக்கி வெளியில தூக்கி போட்டாங்க அந்த டைமண்ட் நெக்லஸை.
அக்கா, அது டைமண்ட் நெக்லஸ்க்கா? ட்ரெயின் நிப்பாட்டி போய் எடுத்திருக்கலாம்லக்கா.
<laughs> அட பூமாரி நீ வேற, அதெல்லாம் டைமண்ட் நெக்லஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப முடிஞ்ச திருவிழாவுக்கு 50 ரூபா கொடுத்து வாங்கினதுதான். சரிக்கா, அப்ப அவர் வேற தேடுவாரு, நான் போயிட்டு வரேன்.
எம்மா, பாத்தியாம்மா கொடுமைய? 50 ரூபா செயினுக்கு நீ 50 லட்சம் செலவு பண்ணி பார்த்திருக்கம்மா.